அந்த நாட்களில் அப்போதெல்லாம் அழகு பதுமை அவள் ஓரவழியில் ஒளிந்து பார்த்தபோது கால்கள் விண்ணளந்தது கதையல்ல, அது நிகழ்ந்தது அந்த நாட்களில். ஒற்றை வார்த்தையில் வெட்கம் வைத்து பேசிய போது இதயம் இரண்டரக் கடந்தது பொய்யல்ல, அது நடந்தது அந்த நாட்களில். காமம் தெரியாத அன்பின் பொழுதுகளில் காதல் மேலே மிதந்தது கனவல்ல, அது அறிந்தது அந்த நாட்களில். தொலைபேசி இல்லாது தூர நின்றபடி மௌனம் ஒளிந்தது பாசையல்ல, அது பேசியது அந்த நாட்களில். நட்புகள் துணையிருந்தும் யாரும் அறியாது கடிதம் வழி காதல் அனுப்பியது வார்த்தையல்ல, அது வாழ்க்கை அந்த நாட்களில். உறவுகள் பலிக்காமல் ஒழுக்கம் பேணியது கற்பு காத்தது பெண்மையல்ல, அது தெய்வீகம் அந்த நாட்களில். காலம் பிரித்தாலும் கண்ணியம் கடைபிடித்து மனம் ஒளித்து வைத்தது பேதமையல்ல, அது கர்வம் அந்த நாட்களில் என்றெல்லாம் பழைய கதை சொல்வதில் பெருமை இருக்கிறது எனக்கு காதல் கொண்ட அந்த நாட்களில். இப்படியெல்லாம் இருந்து வாழ்ந்த ஒழுக்க கதைதனை இனியாவது அறிவீர் மக்கால் இந்த நாட்களில். நன்றி.